காகங்கள் மற்றும் பாம்பு.
Tamil Fairy Tales சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். விலங்குகளோட கதைகளை என்ஜாய் பண்ணுங்க. காகங்கள் மற்றும் பாம்பு. கூடு கட்டுற காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா பறவைகளும் ரொம்ப பிஸியா இருந்துச்சு.
ஆஹா, இது சரி வராது.
லெவன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்க தான் கட்டிட்டு இருக்காங்க.
அதான் மாயா, நிறைய கூடுனா நிறைய முட்டை, நிறைய முட்டைன்னா நிறைய பேர் நம்மள வேட்டையாட வருவாங்க இல்லையா?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடம் பாதுகாப்பா இருக்கான்னு பாத்துட்டு இருக்கேன். பாரு, அங்க அணில்கள் இருக்கு.
அணில் எல்லாம் வேட்டையாடாது தெரியும்ல?
ஆமா, ஆனா அதுங்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போகுங்க. தெரியாம நம்ம குழந்தைங்களை மிதிச்சிருச்சுன்னா? அதனால இங்க வேண்டவே வேண்டாம்.
லெவன், உனக்கு குழந்தை வேணும்னா நமக்குன்னு ஒரு கூடு தேவைப்படும் இல்லையா? ஆனா நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தீன்னா கூடு கட்டுற காலமே முடிஞ்சு போயிடும். நமக்குன்னு அப்புறம் கூடே இருக்காது.
தயவு செஞ்சு எனக்கு இன்னும் ஒரு நாள் தாயேன்.
ஓ,
இங்க இருக்கிற இடம் நல்லா இருக்கும்ல? இந்த மலைகளோட சைடுல புல்களே இல்ல, அதனால அணிலும் வராது, பாம்பு பொந்தும் இல்லைங்கிறதுனால பாம்பும் வராது. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த இடம் தான் சரியா இருக்கும்.
எனக்கும் பிடிச்சிருக்கு. சரி, நம்ம இங்கேயே கட்ட ஆரம்பிக்கலாம்.
வாங்க, இந்த மலையோட சைடுல வேணா பாம்பு பொந்து இல்லாம இருக்கலாம். ஆனா இங்க மலையை சுத்தி இருக்கிற புற்கள்ல நிறைய பாம்பு பொந்துகள் இருக்கு. நான் அந்த பக்கம் தலையே காட்ட மாட்டேன், என்னோட சுவையான உணவு வர வரைக்கும். அதாவது உங்க அன்பு குழந்தைங்க. <laughs>
லெவினும் மாயாவும் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க.
இப்போ நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நீ காலையில இருந்து தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்க.
ஓ இல்ல இல்ல, நீ முட்டை போடுறதுக்கு நான் உன்னை கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும். அதனால நீ நிம்மதியா தூங்கு.
நீ இவ்ளோ கஷ்டப்படும் போது என்னால எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? என்னால முடியாதுப்பா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டினா சீக்கிரமா முடிச்சிடலாம். ஒரு வழியா பல வாரங்களா கஷ்டப்பட்டு அந்த கூட்டை கட்டி முடிச்சாங்க.
சீக்கிரமாவே நம்மளுடைய குழந்தைங்களோட சத்தம் இந்த கூடு ஃபுல்லா நிறைய போகுது பாரு.
நம்ம குழந்தைங்க, நம்ம குடும்பம்.
ஆனா நான் ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்.
என்னோட ஹஸ்பண்டா நீ இருந்ததை வச்சு பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பா தெரியும், இந்த உலகத்திலேயே நம்ம குழந்தைங்களுக்கு நீதான் சிறந்த அப்பாவா இருப்பேன்னு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மாயா மூணு அழகான முட்டைகளை இட்டாங்க.
உனக்கு ஒன்னும் இல்லல்ல? உனக்கு ஏதாவது வேணுமா?
ஆமா,
என்ன சொல்லு, என்ன வேணும்?
நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். நமக்கு ஒண்ணும் ஆகாது.
நான் ரெஸ்ட் எடுக்கவே மாட்டேன். நம்ம குழந்தைங்க வெளியே வர வரைக்கும், அதுங்க எல்லாம் பறந்து போற வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். அதனால தயவு செஞ்சு நீ இங்க உட்கார்ந்து சாப்பாடை சாப்பிடு. நான் என் ஒய்ஃப்காகவும் என் கிட்ஸ்க்காகவும் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க பக்கம் வராத நீ. நீ மட்டும் இந்த பக்கம் வந்தனா நான் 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 உன்னை கொன்னுடுவேன். லெவின், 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 இங்க வா, எங்களை காப்பாத்து.
உனக்கு எவ்வளவு தைரியம்? என் குழந்தைங்க பக்கம் போகாத ப்ளீஸ். லெவன், லெவன்,
மாயா, நான் வந்துகிட்டு இருக்கேன். எப்பயும் எங்கேயும் ஒரு கோப்ராவை ஜெயிக்கலான்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க. நம்ம குழந்தைங்களை என்னால காப்பாத்த முடியல.
இது ஒண்ணு உன்னால நடக்கல. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் அந்த பாம்பு தான். அவனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும். கத்து கொடுத்தே ஆகணும்.
மாயா, நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
நான் அவனுக்கு பாடம் கத்து கொடுத்தே தீருவேன். என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனா இனிமே அந்த பாம்பு எப்பவுமே எந்த முட்டையையும் இந்த மாதிரி பண்ணவே கூடாது.
ஒரு பாம்பை நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இல்ல, உன்னால கண்டிப்பா பண்ண முடியும். ஆமா, நீ யாரு?
எங்களால எப்படி பண்ண முடியும்?
உன்னுடைய எதிரி பலசாலினா அவனை விட பலசாலியானவன் கிட்ட உதவி கேட்கணும். நாளைக்கு சன்ரைஸ்க்கு அப்புறம் கிழக்கு பக்கம் அஞ்சு மைல் போங்க. நீங்க நிறைய மனிதர்களை பாப்பீங்க. அவங்கள நல்லா கவனிச்சுட்டு என்ன வந்து பாருங்க.
அடுத்த நாள் காலையில லெவினும் மாயாவும் அந்த நரி சொன்னதை செஞ்சாங்க. ஒரு பெரிய டென்ட்டை பார்த்தாங்க. சுத்தி காவலர்கள் இருந்தாங்க. அங்க இருந்ததுலயே பெரிய டென்ட்ல இருந்து ஒரு இளவரசியும் அவங்களோட தோழிகளும் வரத பார்த்தாங்க. எனக்கு எப்பவுமே ஆத்துல நீச்சல் அடிக்கணும்னு ரொம்ப ஆசை தெரியுமா? ஓ, எப்பவுமே காட்டுல இருக்கிறது ரொம்ப அழகாவும் பெர்ஃபெக்டாவும் இருக்கும் தெரியுமா? இளவரசி, நாம அப்படின்னா ஒரு ஆத்துக்கு போலாமே ப்ளீஸ். சரி காவலாளிகளே,
சொல்லுங்க இளவரசி.
நாங்க எங்களோட நகைகளை இந்த டென்ட்லயே விட்டுட்டு போறோம். அத நீங்க பாத்துக்கோங்க.
கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன்.
அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு ஜொலிக்கிற விஷயத்த கலட்டி அவங்க பெரிய கூட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லது.
எனக்கு ஒன்னும் புரியல, இதுக்கும் அந்த பாம்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பாவம் என்னோட குழந்தைங்க.
இப்ப நாளைக்கு நடக்கிறத மட்டும் பாருங்க.
அடுத்த நாள் காலையில மாயாவும் லெவினும் அந்த டென்ட் கிட்ட மறுபடியும் போனாங்க. இளவரசியும் மத்தவங்களும் ஒரு மூட்டையில நகைகளை கட்டி உள்ள வச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காத்துட்டு இருந்தாங்க. காவலாளிகள் நகர்ந்ததுக்கு அப்புறம் மாயாவும் லெவினும் அந்த கூடாரத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அந்த நகை மூட்டையை எடுத்துக்கிட்டு அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அத அந்த காவலர்கள் பார்த்துட்டாங்க. ஒரு காவலாளி மட்டும் அவங்கள துரத்த ஆரம்பிச்சாரு.
ஐயோ, அந்த காக்கா எல்லாம் நகைகளை திருடிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கு. சீக்கிரம் போங்க, துரத்துங்க துரத்துங்க.
வெளிய வாடா கொலகாரா, வெளிய வா. முடிஞ்சா எங்க கூட சண்டை போட்டு பாரு.
அதோ அதோ அங்கதான் இருக்கு. ஆ, நில்லு, அங்க ஒரு பாம்பு இருக்கு. இந்த கோப்ரா இருக்கிற வரைக்கும் அந்த நகைகளை நம்மளால எடுக்கவே முடியாது.
அவன் தானே என் குழந்தைய கொன்னது. அவன.
மாயா, நில்லு. நம்ம ஒண்ணும் கொலைகாரங்க இல்ல, நீயும் கொலையாளி இல்ல. வாழ்றதும் சாகறதும் இயற்கைதான். ஒருத்தங்கள ஒருத்தர் வேட்டையாடிதான் உயிர் வாழ முடியும். ஆனா எந்த உயிரினமும் தன்னோட பாதுகாப்பை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. எவ்வளோ மேல பறந்தாலும் எவ்வளோ விஷத்தன்மையோட இருந்தாலும் சரி, நம்ம எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் கூட ஆணவம் இருக்கக்கூடாது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம என்னதான் பலசாலியா இருந்தாலும் நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ற நன்மையோ சரி தீமையோ சரி, அது நம்ம கிட்டயே திரும்ப வந்துதான் ஆகும்.